மந்தையின் மனமறிந்த ஆயனுக்கு ஒரு மந்தையின் அஞ்சலி மடல். பழைய திருத்தந்தை பதவி விலக திக்கற்று நின்ற திரு அவைக்கு திருப்புமுனையாய் வந்த தந்தையே, ஏழைகள் நாடென்று யாரும் கண்டுகொள்ளாத லத்தீன் அமெரிக்காவிலிருந்து வந்தவர் நீர். வரலாறுதோறும் சிவப்பு காலணி அணிந்த திருத்தந்தையர் மத்தியில் வத்திகானின் அதிகார பீடத்தில் எப்போதும் நீ அணியும் சாதாரண கருப்பு காலணியில் உன் நாட்டு ஏழைகளின் பாதம் படிந்த மண்ணை சுமந்து வந்தவரே, நீர் புலகாயுதம் அடைந்த அந்த நினைவுகள் இன்னும் எங்கள் மனதில் உன் பாத சுவடுகளாய் பதிந்துள்ளது. இனி இந்த கருப்பு காலணியின் நடைஓசை எப்போது கேட்போம்? எங்கள் இதயம் பதறுகின்றது. உம்மை திருத்தந்தையாய் தேர்வு செய்த கூட்டத்தில் உன் பெயர் முன்னிலை பெற உன் பின்னிருக்கையில் அமர்ந்திருந்த கர்தினால் பெர்காலியோ, ஏழைகளை மறந்துவிடாதே என்று சொன்ன அந்த கணமே ஏழைகளோடு ஏழையாய் வாழ்ந்த புனித பிரான்சிஸ் அசிசியாரின் பெயரை உன் பெயராய் நீர் ஏற்றீரே. அப்பொழுதே இந்த உலகம் உணர்ந்து கொண்டது, தூய ஆவியினுடைய துணை திருத்தந்தையின் தேர்வில் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது என்கின்ற மறையுண்மையை. அந்த மறையுண்மையை நாங்கள் கொண்டாடுவதற்குள்ளாக மண்ணிலிருந்து விண்ணிற்கு புறப்பட்டு விட்டாயே. திருத்தந்தையாய் தேர்வு செய்யப்பட்ட பின் பாரம்பரிய முறைப்படி வத்திகான் பால்கனியில் புதிய திருத்தந்தை ஆசி வழங்கும் வழக்கமான செயல் உம்மால் அன்று வரலாற்றுச் செயலாக மாறியது. ஆசி பெற தலைவணங்கி நின்ற கூட்டத்தை நோக்கி ஆசி வேண்டி நீ தலைவணங்கி நின்ற அந்த கணம் தாய் திரு அவை தலை நிமிர்ந்து நின்றது. கைத்தட்டல் கேட்டு பழகி போன வத்திக்கான் பால்கனி உனக்கு கைத்தட்டத் தொடங்கியது, மகிழ்ந்து களிகூர்ந்தது. இன்று உன் பிரிவால் நாங்கள் மட்டுமல்ல, அந்த பால்கனியும் கண்ணீர் வடித்து கொண்டுதான் இருக்கின்றது. இது மட்டுமா நீ செய்த வியப்புகள்? திருத்தந்தையான பின்பும் நேரடியாய் தொலைபேசியில் அலைபேசியில் அழைத்து உரைவாடினாய். நீ தங்கியிருந்த விடுதியின் கட்டணத்தை நீனே செலுத்தி உன்னுடைய பொருட்களை எடுத்து வந்த அந்த எளிமை, குடிலில் பிறந்த இயேசுவை குவளையத்திற்கு காட்ட திருத்தந்தை மாளிகை வேண்டாம் என்று சாதாரண அறையில் நீ தங்கியது, உன் அறையின் வாயில் காவலருக்கு இருக்கை கொடுத்தது, சாப்பிட கொடுப்பதற்காக நீனே அவருக்காக சாண்ட்விச் செய்தது, உன் பொறுப்பேற்பு திருப்பலியில் கூட பங்கெடுக்க ஆகும் பொருட்செலவை ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று உன் தாய்நாட்டு பிள்ளைகளுக்கு அன்பு கட்டளை கொடுத்தாய். நீங்கள் வத்திகான் வரவேண்டாம், அதற்கான செலவை ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுங்கள் என்று. இன்று என்ன செய்வோம்? எங்களை பிரிந்து சென்று விட்டாயே ஒன்றுமே சொல்லாமல். பல இக்கட்டில் இருந்த திரு அவைக்கு நீ மழை பார்த்த பூமியில் விழுந்த மழைத்துளியாய் வந்தாய். தவறுகளை மறைப்பது ஓர் தீர்வல்ல என்று நீ வெளிப்படையாய் செய்த சீர்திருத்தங்கள் இன்று திரு அவைக்கு புது எழுச்சியை தந்துள்ளது. இப்படி புத்துயிர் தந்துவிட்டு உன் உயிர் ஈந்து சென்றது என்ன நியாயம் எங்கள் தந்தையே? சட்டம், நிர்வாகம் என்று இறுகிப்போன திரு அவையின் ஓட்டத்தில் 2015 நீர் திறந்து வைத்த இரக்கத்தின் கதவு உன் மனதினுடைய தேடல்களையும் இரக்கத்தின் செயல்முறைகளையும் உலகத்திற்கு காட்டியது. நாட்டு தலைவர்களின் கைகளை குலுக்கிய திருத்தந்தையர்கள் வசித்த வத்திகான் அலுவலகம் முதன் முதலில் ஒரு திருத்தந்தை மற்ற நாட்டு தலைவர்களிடம் கால்களில் விழுந்து ஒருவர் மற்றவரிடம் அன்பு காட்ட வேண்டும் என்பதை தன் பணிவால் காட்டிய பொழுது அந்த அலுவலகமே ஆச்சரியத்தில் வியந்தது. இன்று அந்த அலுவலகம் உன் மூச்சற்ற உடலை பார்த்து மூர்ச்சையாகி போயுள்ளது. நீர் எழுதிய சுற்றுமடல் அதிகமில்லை, ஆனால் நற்செய்தியின் மகிழ்ச்சி, அன்பின் மகிழ்ச்சி, கிறிஸ்து வாழ்கிறார், எல்லா புகழும் உமக்கே போன்ற சுற்றுமடல்களை இந்த சுற்றும் பூமி உள்ளவரை அனைவரும் மறக்கவே மாட்டார்கள். காரணம் தெரியுமா? கனிவு, இரக்கம், அன்பு ஆகிய பண்புகளின் பெட்டகமாயிற்றே உம்முடைய சுற்றுமடல்கள். தனிமனித, சமூக, இயற்கையின் காயங்களை ஆற்றுகின்ற ஆகச்சிறந்த மருந்துகளும் அந்த சுற்றுமடலில் தானே சுற்றியுள்ளன. இன்று பேச்சு மூச்சற்று கிடக்கும் உன் உடலை பார்க்கின்ற பொழுது அந்த சுற்றுமடல்களும் கண்ணீர் வடிக்கின்றன. பாதம் கழுவும் சடங்கு பலிபீடத்தில் மட்டுமே நிகழ வேண்டும் என்ற படிநிலையை உடைத்து பாதகம் செய்தவர்களாய் கருதப்படும் சிறைவாசிகளின் சிறைச்சாலைக்கு சென்று பிறந்த குழந்தையை குளிப்பாட்டி பக்குவமாய் துடைத்து முத்தமிட்ட தாயைப் போல சிறைவாசிகளின் பாதத்தை கழுவி முத்தமிட்டு அவர்கள் முகத்தை நீர் பார்ப்பது, நானும் உன்னை தீர்ப்பிடேன், இனி பாவம் செய்யாதே என்று விலைமகளை பார்த்து இறைமைந்தன் இயேசு சொன்ன வார்த்தைகள் வடிவம் பெற்றுவிட்டதோ உம்மில் என்றல்லவா எங்களுக்கு பார்க்க தோன்றும். இப்படி விழிமூடி கிடப்பது என்ன நியாயம் எங்கள் திருத்தந்தையே?
உடல் நலம் குறைந்து நீ முதன் முதலில் சர்க்கர நாற்காலியில் வந்தபோது திரு அவையே முடங்கிப் போனதோ என்று தோன்றியது. அத்தனை வேதனைகளையும் உள்வைத்து நீ உதிர்த்த அந்த வெள்ளைச் சிரிப்பிற்கு முன் எங்கள் துன்பங்களை நாங்கள் மறந்து போனோமே. இனி நாங்கள் துன்பத்தை மறக்கவே கூடாதென்றா இந்த நித்திய தூக்கத்தில் நீ ஆழ்ந்து விட்டாய். திரு அவை வரலாற்று வரிசையில் நீர் 266வது திருத்தந்தை. ஆனால் திரு அவை வரலாற்றை இரக்கத்தின் பார்வையிலிருந்து வாசிக்க துவங்கினால் நீதானே எங்கள் முதல் திருத்தந்தை. ஏழையின் சிரிப்பில் இறைவனை பார்ப்பதல்ல உன் வழிமுறை, ஏழைகளையே இறைவனாய் பார்த்து பழகியவர் நீர். கொரோனா தொற்றுக்கிருமி வீட்டுக்குள் அனைவரையும் அடைத்து வைக்க வீதியில் நீ தனியாய் போட்ட நடை பார்த்து ஒதுங்கி போனதே கொலை செய்த கொரோனாவும். பாதி நுரையீரலை இளம் வயதிலேயே நீ இழந்தாலும் 130 கோடி நுரையீரல்களில் உன் சுவாசம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது நீர்தான், ஆனால் பாதிக்கப்பட்டது நம் திரு அவை அல்லவா? நீ நலம் பெற்று முதன் முதலில் வெளிவந்த நேரம் திரு அவை முழுவதும் உற்சாக கீதம். இயேசுவின் 3 ஆண்டு பணியை நீர் 12 ஆண்டுகளாய் செய்ததற்காக இந்த எதிர்பாராத பரிசு. உயிர்ப்பு தினமன்று நீர் கொடுத்த ஆசியை ஆசையாய் பார்த்தோம்.
Et Filius, et Spiritus Sancti. Amen.
நாங்கள் நினைக்கவில்லை அடுத்த நாளே நீர் அசைவின்றி போவீர் என்று. எங்களை எதிர்நோக்கின் பயணிகளாக்கிவிட்டு நீர் நிறைவாழ்வின் பயணியாய் மாறிவிட்டீரே. தனையனின் பணியை பக்குவமாய் ஆற்றிவிட்ட நிம்மதியில் உன் இறுதி ஆசைப்படி அன்னையின் மடியில் நிம்மதியாய் உறங்கு எங்கள் தந்தையே. நீ வாழ்வில் கடைபிடித்த எளிமை உம் சவப்பெட்டியிலும் பிரதிபலிக்கிறது. இறந்த மனிதருக்குத்தானே துணை தேவை, உயிர்த்த ஆண்டவருக்குமா துணை தேவை? உயிர்ப்பு பெருவிழா அன்றே உன்னை அழைத்து கொண்டாரே. ஆடுகளின் மனமறிந்த எங்கள் ஆயனே, நல்ல ஆயனில் இளைப்பாறு. நாங்கள் வரும் நாள் வரை காத்திரு. இந்த பூமியிலிருந்து நீ மறைந்திருக்கலாம், எங்கள் உள்ளத்திலிருந்து நீ மறையவே போவதில்லை. நீர் என்றும் ஒளிர்கின்ற அன்பின் தீபம், இரக்கத்தின் ஊற்று. நீர் விட்டுச் சென்ற இரக்கப் பணிகளை தொடர்ந்து ஆற்றுவோம் எங்கள் வாழ்நாள் முழுவதும். இது மட்டும்தான் நீர் விரும்பும், நாங்கள் உமக்கு செலுத்தும் உண்மை அஞ்சலியாகும்.
May God bless you, the Father, of the Son, of the Holy Spirit.